ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹா. சுப்ரபாதம். துயிலெழுப்புதல். Yenthai Ramanujamuni Kainkarya Sabha திருமுற்றத்து அடியார் குழாங்களுக்கு கைங்கரிய சபா சார்பாக அநேக மங்களாசாசனங்களை தெரிவித்துக் கொள்கிறோம்.
கைம்மான மழகளிற்றை கடல் கிடந்த கருமணியை மைமான மரதகத்தை மறையுரைத்த திருமாலை எம்மான எனக்கென்னுமினியானை பரிகாத்தவம்மானை யான் கண்டது அணிநீர் தென்னரங்கத்தே.
கோயில் வரலாறு. வரலாற்றுப் பின்னணி. இக்கோயிலின் வரலாறு இலக்கியங்கள், கல்வெட்டுகள், வரலாற்று நூல்கள், கோயிலின் தல வரலாறாகிய கோயிலொழுகு ஆகியவற்றின் வழி தொகுக்கப் பெறுகிறது. இந்திய சமய வரலாற்றில் திருவரங்கம் கோயில் ஒரு தனி சிறப்பை பெறுவதாகும். கிபி ஏழாம் நூற்றாண்டு முதல் கிபி பதிமூன்றாம் நூற்றாண்டு வரை தென்னிந்தியாவில் மிகவும் சிறப்புற்று விளங்கிய வைணவ சமயத்தின் மிகப்பெரிய தலைமைச் செயலகமாக திருவரங்கம் திகழ்ந்திருந்தது. வைணவத்தின் வளர்ப்பு பண்ணையாகவும் தலைமை பீடமாகவும் இக்கோயில் விளங்கி வந்திருக்கிறது. இக்கோயிலின் முதன் முதலில் ஏற்பட்ட கட்டிட வடிவம் சோழ மன்னர்களால் அமைக்கப்பட்டதாக கூறப்படுகிறது. அக்கூற்றுக்கு வரலாற்று சான்றுகள் ஏதும் கிடைத்திலது. கிபி பத்தாம் நூற்றாண்டு வரையில் இக்கோயில் இருந்தமைக்கு இலக்கிய ஆதாரங்கள் மட்டுமே சான்று பகிர்கின்றன. அவையும் வரலாற்று முறையில் அமையவில்லை. சங்க இலக்கியமாகிய அகநானூற்றிலும் சிலப்பதிகாரத்திலும் நாலாயிர திவ்ய பிரபந்தத்திலும் இக்கோயில் பற்றிய விளக்கங்கள் காணப்படுகின்றன. இத்திருவுருவம் பற்றிய கருத்து மிக பழமையான வேதத்திலும் புகழ்ந்துரைக்கப்படுகிறது. நாலாயிரத்தில் இக்கோயிலும் திருச்சுற்றுகளும் சிறப்பித்து கூறப்படுகின்றன. கோயிலொழுகு இக்கோயிலின் மூன்றாம் திருச்சுற்றை திருமங்கை மன்னன் கட்டியதாக கூறுகிறது. அதே நூல் இரண்டாம் திருச்சுற்றை ராசமகேந்திரன் என்னும் சோழ மன்னன் கட்டியதாக கூறுவது காலத்திற்கு முரணாக உள்ளது. இதனை உறுதிப்படுத்தக்கூடிய சான்றுகள் காணப்படவில்லை. ஆதித்த சோழன் காலத்திலிருந்து ஏறத்தாழ அறுநூத்தி நாற்பத்தி நாலு கல்வெட்டுகள் இங்கு காணப்படுகின்றன. சோழ மன்னர்கள், பாண்டியர்கள், விஜய நகரத்தரசர்கள், நாயக்கர்கள் போன்றோர் இக்கோயிலுக்கு செய்த கட்டிடங்களை பெருக்குதல் போன்ற திருப்பணிகளையும் பொன் நிலம் போன்றன கொடுத்த செய்திகளையும் அவை நமக்கு பகிர்கின்றன.
நாலாயிர திவ்ய பிரபந்தத்தை பெரும்பாடுபட்டு தொகுத்து வகுத்து பரப்பி அருளிய நாதமுனிகள் என்னும் ஆச்சாரியரால் வகுக்கப்பட்டது வைணவ பண்பாட்டு நெறி. திருவரங்கன் கோயில் விழாக்களும் வழிபாடுகளும் ஆளவந்தாரால் தொடரப்பட்டு இராமானுசரால் நெறிப்படுத்தப்பட்டன. இராமானுசர் இக்கோயிலின் நடைமுறைகளை ஒழுங்கு செய்து நல்ல முறையில் வகுத்து திருவரங்கன் செல்வம் முற்றும் திருத்தி வைத்தருளினார். இவர் வகுத்த நிர்வாகம் முகமதியர் படையெடுப்பு வரை பெரிதும் போற்றி பாதுகாக்கப்பட்டது. இராமானுசர் இந்தியா முழுவதும் பயணம் செய்தார். ஸ்ரீ வைஷ்ணவ கொள்கைகளை பரப்பினார். இராசமகேந்திர சோழனின் மருமகனும் சாளுக்கிய சோழ பரம்பரையை புதிதாக தோற்றுவித்தவனுமான முதலாம் குலோத்துங்க சோழன் ராமானுசருக்கு அவர் தம் இறுதி காலத்தில் பல கொடுமைகள் இழைக்க அதன் காரணமாக திருவரங்கத்தை விட்டு மேல்கோட்டை சென்றார். மூன்றாம் குலோத்துங்கன் இருபதாம் ஆட்சியாண்டு கல்வெட்டு ஒன்று திருவரங்கம் கோயில் நிர்வாகம் அவனது ஆட்சியின் கீழேயே இருந்ததை தெரிவிக்கும். கிபி ஆயிரத்தி இருநூத்தி இருபத்தி மூன்று முதல் ஆயிரத்தி இருநூத்தி இருபத்தி ஐந்து வரையில் திருவரங்கம் கோயில் கங்கர்களால் கவர்ந்து கொள்ளப்பட்டது. அவர்கள் காலத்தில் இக்கோயிலின் நிர்வாகம் சிதைந்து பாழ்பட்டது. சுந்தரபாண்டிய மன்னன் கர்நாடகத்தை கைப்பற்றினான். அவனது ஒன்பதாம் ஆட்சி ஆண்டில் அவனது படைகள் திருவரங்கத்தை கங்கர்களிடமிருந்து விடுதலை பெற செய்தது. ஆயினும் போசலர்கள், அதாவது ஒய்சலர்கள் இக்கோயிலில் பெரிதும் ஆர்வம் காட்டினர். அவர்களது கல்வெட்டுகள் சோமேஸ்வரன், வீர ராமநாதன் போன்ற மன்னர்கள் இக்கோயிலுக்கு பல வகை தானங்கள் வழங்கியதை குறிக்கின்றன. இக்கோயிலில் உள்ள மிக அழகு வாய்ந்த வேணுகோபாலர் சன்னதி போசலர் எனும் ஒய்சலர் காலத்தில் ஏற்பட்டது. இதே காலத்தில் மதுரையை ஆண்டு வந்த முதலாம் சடாவர்மன் சுந்தரபாண்டியன் இக்கோயிலில் பல கட்டிடங்களை எழுப்பி பல நன்கொடைகள் வழங்கி பெரும் புகழ் பெற்றான். அவனுடைய கல்வெட்டுகள் இக்கோயிலை பொன்மயமாக்கினான் என்று கூறுகின்றன. கர்நாடக அரசரை போரில் வென்று அவரது கருவூலத்திலிருந்து கைப்பற்றிய பொருள்களைக் கொண்டு சடாவர்மன் திருவரங்கநாதருக்கு மரகத மாலை, பொற்கிரீடம், முத்தாரம், முத்துவிதானம் போன்ற அணிகளை வழங்கினான். அவனுடைய திருநாளான சித்திரை திருநாளில் திருக்காவிரியில் பெரிதாக ஊருணி கட்டுவித்து அதில் காவிரி நீர் பாய்ச்சி திருப்பள்ளியோடம் முதலான திருப்பணிகளை செய்வித்தான். இதனையடுத்து இருபத்தைந்து ஆண்டுகளுக்கு பிறகு மாறவர்மன் குலசேகர பாண்டியன் ஆட்சி காலத்தில் போர்ச்சுகீசிய பயணியான மார்க்கோ போலோ இங்கு வந்தார். அவர் இப்பகுதியில் சிறப்பையும் செல்வ செழிப்பையும் கண்டு பெரிதும் வியப்படைந்தார்.
கிபி ஆயிரத்தி முன்னூத்தி பதினொன்றாம் ஆண்டில் மாலிக்காபூர் என்னும் இஸ்லாமிய தலைவன் மதுரையை கைப்பற்றி கொண்டான். பாண்டியர் மரபு வீழ்ச்சியடைந்தது. இதனால் ஏற்பட்ட குழப்பம் காரணமாக திருவரங்கம் கோயில் இஸ்லாமியர் கைக்குள் சிக்கியது. அவனது மின்னல் வேக தாக்குதலால் இக்கோயில் சூறையாடப்பெற்றது. மாலிக்காபூர் இங்கிருந்த கடவுள் சிலைகளையும் மற்றும் பல அழகிய கலைப் பொருள்களையும் தில்லிக்கு கவர்ந்து சென்றான். கவர்ந்து செல்லப்பட்ட சிலைகளுக்கு பதிலாக புதிய சிலைகள் வார்க்கப்பெற்று பிரதிஷ்டை செய்யப்பட்டு வழிபாடு மீண்டும் தொடங்கியது என்று கோயில் ஒழுகு கூறுகிறது. நாளை தொடரும். ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹா. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். ஜீயர் திருவடிகளே சரணம். ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹா. எந்தை ராமானுஜமுனி கைங்கரிய சபாவில் ஆழ்வார்களின் நாலாயிர திவ்ய பிரபந்தம் மற்றும் ஆச்சாரியர்களின் ஸ்தோத்திரங்கள் சந்தை முறையிலும் மேலும் பஜன் மற்றும் யோகா வகுப்புகளும் இணைய வழியில் இலவசமாக கற்றுத்தரப்படுகிறது. மேலும் விவரங்களுக்கு ஒன்பது ஐந்து பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் எட்டு நான்கு மூன்று ஆறு ஒன்பது எட்டு என்கிற கைபேசி எண்ணிற்கு தொடர்பு கொள்ளவும். ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹா. மாலிக்காபூர் இங்கிருந்த கடவுள் சிலைகளையும் மற்றும் பல அழகிய கலைப் பொருள்களையும் தில்லிக்கு கவர்ந்து சென்றான். கவர்ந்து செல்லப்பட்ட சிலைகளுக்கு பதிலாக புதிய சிலைகள் வார்க்கப்பெற்று பிரதிஷ்டை செய்யப்பட்டு வழிபாடு மீண்டும் தொடங்கியது என்று கோயில் ஒழுகு கூறுகிறது. நாளை தொடரும். ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹா. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். ஜீயர் திருவடிகளே சரணம். ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹா. பஞ்சாங்க ஸ்ரவணம். ஸ்ரீ கோவிந்த கோவிந்த கோவிந்தः அஸ்ய ஸ்ரீ பகவதாः மகாபுருஷஸ்ய ஸ்ரீ விஷ்ணோராஜ்ஞயா பிரவர்த்தமானஸ்ய ஆத்ய பிரம்மணः த்விதீய பரார்த்தே ஸ்ரீ ஸ்வேதவராஹ கல்பே வைவஸ்வத மன்வந்தரே அஷ்டாவிதும்சதி தமே கலியுகே பிரதமே பாதே ஜம்பூத்வீபே भारतवर्षे भरतकण्ठे मेरोः दक्षिणे पार्श्वे अस्मिन् वर्धमाने व्यवहारिहे षष्ट्याः संवत्सराणां मध्ये विश्वावसुनाम संवत्सरे उत्तरायणे शुक्लपक्षे ग्रीष्मऋतौ मिथुनमासे दशम्याम् अस्यां शुभतिथौ स्थिरवासरयुक्तायां स्वातीनक्षत्रयुक्तायां श्रीविष्णुयोग श्रीविष्णुकरण शुभयोग शुभकरण एवं गुण विशेषेण विशिष्टायाम् अस्यां शुभतिथौ श्रीभगवताज्ञया भगवत्कैङ्कर्यरूपम् अद्य करिष्ये। ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். ஜீயர் திருவடிகளே சரணம்.